Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம 50 question paper new syllabus base பண்ணி ரெஃபர் பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இது 11வது கொஷின் பேப்பர், ஓகேங்களா? இன்றைக்கும் வந்து நம்ம 100 கொஷின் பார்க்க போகிறோம். இதோட நம்ம 1000 கொஷினுக்கு மேலே ரெஃபர் பண்ணிட்டோம். 10 கொஷின் பேப்பர் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இன்னுமே நம்ம 40 கொஷின் பேப்பர் மேலே ரெஃபர் பண்ண போகிறோம். இதெல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்க. நம்ம TELEGRAM சேனலோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டு, வீடியோஸு, தென் மெட்டீரியல் எல்லாம் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இது போல் நியூ சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க இல்லைங்களா, அதில் இலக்கணம் நிறைய கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இது போல் ரெஃபர் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த ஃபியர் இருக்காது, ஓகேங்களா? தென் வந்து ரிப்பீட்டட் ஆகிறதுக்கு கொஷினும் சான்சஸ் இருக்குது, அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல் வினா, ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிதல். ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல்லை அறிதல். ஆப், ஆப்னா செயலி, ஆப்னா செயலி. இந்த கலைச்சொற்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கேட்கலாம். தென் வந்து பார்த்திங்கன்னா கலைச்சொல் பொறுத்துக, கலைச்சொல் அறிக, டைரக்டான மீனிங் இதெல்லாம் கேட்பாங்க. ரெண்டு விதமாக கேட்குறாங்க. அதனால் வந்து கலைச்சொலுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் அறிதல். டச் ஸ்க்ரீன், டச் ஸ்க்ரீன்னா தொடுதிரை, டச் ஸ்க்ரீனா தொடுதிரை. இப்போ நம்ம 10 கொஷின் பேப்பருக்கு மேலே ரெஃபர் பண்ணிட்டோம். இந்த 10 கொஷின் பேப்பர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் அறிதல், கலைச்சொல் எல்லாமே எப்படி வந்து கேட்குறாங்கன்னா, ஒரு டெக்னாலஜி பேஸ் பண்ணி ஒரு சயின்ஸ் ரிலேட்டடாக இருக்கிற வேர்ட்ஸு, இது போல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற வேர்ட்ஸ் தான் கேட்குறாங்க. நார்மலாக எதுவும் அவ்வளோவோ கேட்குறது இல்லை. ஒரு சில கொஷின் பேப்பரில் தான் ஈஸியாக இருக்குது, ஓகேங்களா? டச் ஸ்க்ரீன் தொடுதிரை. ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ் சொல் அறிதல். வாட்ஸ்அப், வாட்ஸ்அப்னா புலனம், வாட்ஸ்அப்னா புலனம். அடுத்து விடை வகையை கண்டறிக. இப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு ஆன்சர் பண்ணுறது வந்து சுட்டு விடை. இந்த இப்பக்கத்தில் உள்ளது ஏதோ ஒரு கொஷின் வந்து கேட்குறாங்க, இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்பக்கத்தில் உள்ளதுன்னு சுட்டி சொல்கிறது வந்து சுட்டு விடை. விடை வகைகள், வினா வகைகள் பார்த்துக்கங்கப்பா. மறுபடியும் மறுபடியும் கொஷினில் ரிப்பீட்டட் ஆகுது. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவும் போது சுஜாதாவின் சிறுகதைகள் இருக்கிறது என்று நூலகர் கூறுவது. இந்த கொஷின் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காங்க பாருங்க. அதாவது ஆடத் தெரியுமா என்பதற்கு பாடத் தெரியும்னு சொல்கிறது, கவிதை எழுத தெரியுமான்றது கேட்குற கொஷினுக்கு கட்டுரை எழுத தெரியும்னு தான் நம்ம ரிப்பீட்டடாக பார்த்தோம். ஆனால் இது வந்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொஷின் இருக்குது பாரு. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவும் போது சுஜாதாவின் சிறுகதைகள் இருக்கிறது என்று நூலகர் கூறுவது இனமொழி விடை. இனமொழி விடை. அதாவது ஜெயகாந்த சிறுகதைகள் இல்லைன்றதுக்கு பதிலாக அதற்கு இனமான வேற ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் வந்து இனமொழி விடை. நம்ம உங்களுக்கு இந்த ட்ரிக்ஸ் தெரிஞ்சிட்டா போதும், ஓகேங்களா? நம்ம வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் மனப்பாடம் பண்ணணும் அவசியம் இல்லை. இப்போ நமக்கு எப்படி நம்ம மேக்ஸில் வந்து நம்ம ஃபார்முலா, ப்ரொசீஜர் இதெல்லாம் தெரிஞ்சால் நம்ம என்ன பண்ணலாம், மனப்பாடம் பண்ணுறோமா மேக்ஸை? அதுபடி தான் இலக்கணம். எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த நியூ சிலபஸ் வந்து இலக்கணம் தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். இலக்கணம் தெரியாதவங்க தான் டஃப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு போக போக தெரியும். பழைய சிலபஸ் விட நியூ சிலபஸ் கொஞ்சம் ஈஸி தான் சொல்லிட்டு சரியான இணையை தேர்ந்தெடுக்க. ட்ரெஷரி கருவூலம், ட்ரெஷரி கருவூலம் ஆஃபீஸில் யூஸ் பண்ணுற வேர்ட். தென் வந்து டெக்னாலஜி, அறிவியல் சார்ந்த வினாக்கள், மருத்துவம் சார்ந்த கலை சொற்கள், இது போல் தான் வந்து கேட்குறாங்க. பேங்க்கில் யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வேர்ட்ஸு இதெல்லாம் வந்து நல்லா கேட்குறாங்க. நீங்கள் அறிவியல் சார்ந்த கலை சொற்கள் இது எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அலுவல் சார்ந்த சொற்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சரியான இணையை தேர்ந்தெடு. கேபினெட்னா அமைச்சரவை, கேபினெட்னா அமைச்சரவை. இது எல்லாமே தவறு. ஓகேங்களா? அலுவல் சார்ந்த சொற்களில் கேபினெட்னா அமைச்சரவை, இது வந்து அலுவல் சார்ந்த சொல். இது எல்லாமே அலுவல் சார்ந்த சொல்ல. கல்ச்சுரல் வேல்யூஸ்னால் பண்பாட்டு விழுமியங்கள். இதில் எல்லாமே வந்து கரெக்டு தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அலுவல் சார்ந்த சொல்லுன்னு பார்த்தா கேபினெட் அமைச்சரவை தான். பிலீஃப்னா நம்பிக்கை, ஹியூமானிசம்னா மனிதநேயம், கல்ச்சுரல் வேல்யூஸ்னால் பண்பாட்டு விழுமியங்கள். நேர் நேராக கொடுத்துருக்கிறது எல்லாமே கரெக்ட். இங்கே ப்ராக்கெட்டில் என்ன கேட்குறாங்க, அலுவல் சார்ந்த வேர்ட் கேட்குறாங்க. அப்போ கேபினெட் அமைச்சரவை. அலுவல் சார்ந்த சொற்களில் நாட்டிக்கல் மைல், இது வந்து கடல் மைல். நாட்டிக்கல் மைல்னா கடல் மைல். ஒன்பதாவது வினா, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உடலும் உயிரும் போல, உடலும் உயிரும் போல மனமொன்றிய துணை, மனமொன்றிய துணை. அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். உள்ளங்கை நெல்லிக்கனி போல வந்து ஒற்றுமையின்மைன்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. விழலுக்கிறைத்த நீர் போல வெளிப்படைத்தன்மைன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறு. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல இது பயனற்ற செயல்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறு. மடை திறந்த வெள்ளம் போல் தடையின்றி மிகுதியாக, இது மட்டும்தான் கரெக்டு. இப்போ நான் கரெக்டான உவமை வந்து உங்களுக்கு சூஸ் பண்ணி காட்டுறேன். உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை, விழலுக்கிறைத்த நீர் போல பயனற்ற செயல், நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமையின்மை. இதுதான் வந்து கரெக்டான உவமை பொருளாக இருந்திருக்கும். ஆனால் இங்கே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. கரெக்டாக கொடுத்துருக்கிறது மடையை திறந்த வெள்ளம் போல தடையின்றி மிகுதியாக, அது மட்டும்தான் கரெக்டு. எவ்வகை வாக்கியம் கண்டறிக. கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது, கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது. படு, பட்டது, அப்புறம் பெரு, பெற்றது, இது எல்லாமே வந்தால் செயபாட்டு வினைன்னு நான் ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கேன். இன்னொன்று கரெக்டான டெஃபனிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, செயபாட்டு வினைனா அந்த செயலை முன்னிறுத்தும், செய்வினைனா செய்பவரை முன்னிறுத்தும். ஓகேங்களா? அடுத்து 12வது வினா, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார், இது வந்து பார்த்திங்கன்னா பிறவினை. பள்ளிக்கு புத்தகத்தை வரவழைத்தார் அப்படின்னா தன்வினை வந்திருக்கும், வருவித்தார் அப்போது இது பிறவினை.
அடுத்து தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அவன் திருந்தினான், அவன் திருந்தினான், இது தன்வினை. அவன் திருத்தினான் அப்படின்னு வந்திருந்தா அது பிறவினை. தன்வினைக்கும் பிறவினைக்கும் செய்வினைக்கும் செயற்பாட்டு வினைக்கும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. பொழுது பெரும் பொழுது சிறு பொழுது என இருவகைப்படும். இப்போ விடைக்கேற்ற வினா வந்து நமக்கு அமைக்க சொல்லியிருக்காங்க. ஆன்சர் கொடுத்துட்டாங்க, நம்ம கொஷின் ஃபார்ம் பண்ணணும். பொழுது எத்தனை வகைப்படும்? பொழுது 2 வகைப்படும். ஒன்று பெரும்பொழுது, இன்னொன்று சிறும்பொழுது. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையை நாட்டுப்புற பாடல் கூறுகிறது. நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறை பற்றி என்ன கூறுகிறது? நாட்டுப்புற பாடல் கூறுகிறது. அப்போ நம்ம கொஷின் ஃபார்ம் பண்ணும்போது கவனமாக ஃபார்ம் பண்ணணும். நமது வீட்டிற்கு வந்தவரை உபசரிக்கும் முறையை எந்த பாடல் கூறுகிறதுனா நாட்டுப்புற பாடல். நாட்டுப்புற பாடல். அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். காணும் பொங்கல் அன்று உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டிற்கு சென்று அவர்களை கண்டு மகிழ்வர். காணும் பொங்கல் அன்று உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டிற்கு சென்று அவர்களை கண்டு மகிழ்வர். இப்போ நம்ம கொஷின் ஃபார்ம் பண்ணணும். காணும் பொங்கல் அன்று உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டிற்கு சென்று என்ன செய்வர்? இதுதான் வந்து கொஷின், கரெக்டான கொஷின். அடுத்து இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். கலைத்தல், கலைத்தல். இந்த கலைத்தல் வந்து அழித்தல், இந்த கலைத்தல் வந்து சோர்ந்து போகுது. கலைத்தல்னா இந்த கலை வந்தா அழித்தல், இந்த கலை வந்தா சோர்ந்து போதல். அடுத்து இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணித்து, தலைவர் தொண்டர்களை வேலை செய்ய பணித்தார். பணிந்துனா தொண்டர்கள் பணிந்து வேலை செய்தனர். பணித்துனா கட்டளையிடுதல், பணிந்துனா அந்த கட்டளைக்கு உட்பட்டு வேலை செய்தல். இப்படி நீங்கள் ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு இன்றைய சூழலில் கவசங்கள் இல்லை. வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு இன்றைய சூழ்நிலையில் கவசங்கள் இல்லை. இது வந்து வேர்ட்ஸ் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. நாம் அரேஞ்ச் பண்ணி எழுதுறதுக்கு சி தான் கரெக்டு. இதுக்கு நீங்கள் 4 ஆப்ஷனுமே படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மொழிபெயர்ப்பை கல்வியாக ஆக்குவதன் மூலம் அனைத்துலக அறிவையும் நாம் எளிதாக பெற முடியும். இதுவே வந்து வேறு ஆப்ஷன் படித்து பாருங்கள். அனைத்துலக அறிவையும் நாம் எளிதாக கல்வியாக ஆக்குவதன் மூலம் மொழிபெயர்ப்பை பெற முடியும். இதெல்லாம் மீனிங்லெஸ்ஸாக இருக்கும். கரெக்டான சென்டென்ஸ் மட்டும்தான் மீனிங்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இங்கே பாருங்கள், பா வரிசை கொடுத்துருக்காங்க. பா வரிசைனா பாப்பா, பிபி, பூ பூ, பே பே, பை, போ போ, பௌ. இந்த வரிசை தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அகர வரிசை அமைச்சிடலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், பா அப்புறம் பா அப்புறம் பி அப்புறம் பி வரிசை கொடுத்துருக்காங்களா? பா பா பி பி பூ பூ பே பே அந்த வரிசை. ஓகேங்களா? பட்டு பாட்டு பிட்டு பீர்க்கம்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. புலி பூனை பெட்டி பேரன், அதே பாவரிசை தான். ஓகேங்களா? இப்போ தான் நான் பாவரிசை உங்களுக்கு எழுதி காமிச்சேன். அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இங்கே வந்து பாருங்கள், மா வரிசை கொடுத்துருக்காங்க. மாமா மீமி அந்த வரிசை கொடுத்துருக்காங்க. மேலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மெல்ல மேடு மையல் மொட்டு மோர் மவ்வல், கடைசி பாதியில் இருக்கிறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வேர் சொல்லின் வினையாளனியும் பெயர் காண்க. உணர் உணர்ந்தோர். வேர் சொல்லின் வினையாளனின் பெயர் காண்க. உணர் உணர்ந்தோர். உணர்ந்து வினையச்சம், உணர்ந்த பெயரச்சம், உணர்ந்தான் வினைமுற்று. இதில் உணர்ந்தோர் என்பதுதான் வினையாளனியும் பெயர். வேர் சொல்லின் தொழிற்பெயர் காண்க. முளை முளைத்தல். முளைத்தவன் வினையாளனின் பெயர், முளைத்த பெயரச்சம், முளைத்து வினையச்சம். வேர் சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயரை காண்க. உரை உரையாமை. உரை உரையாமை இது வந்து எதிர்மறை தொழிற்பெயர். உரைத்தல்னு வந்திருந்தா அது நேர்மறை தொழிற்பெயர். உரைக்கின்றார் இது வினைமுற்று. உரைத்த பெயரச்சம், உரைப்பவர் வினையாளனியும் பெயர். இதே மாதிரி கொடுத்துருக்கிற ஆப்ஷன் எல்லாமே நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே எல்லாத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் புரிஞ்சிடும். கொடுத்தோர் இதன் வேர்ச்சொல் வந்து கொடு. கொடுத்தோர் என்பது இங்கே வினையாளனின் பெயர். கொடுத்த பெயரெச்சம், கொடுத்து வினையச்சம், கொடுத்தார் வினைமுற்று. அடுத்து போவால் வேர்ச்சொல்லை கண்டறிக. போ போவால் வேர்ச்சொல்லை கண்டறிக. போ போகின்றால் வினைமுற்று, போகின்ற பெயரெச்சம், போது வினையச்சம். நடப்பேன் வேர்ச்சொல்லை கண்டறி. நட நடப்பேன் வேர்ச்சொல் நட, நடந்தான் வினைமுற்று. இது ரெண்டும் வராது. ஓகேங்களா? அடுத்து சொல்லுதல் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. தூய்த்தல், இதில் செப்புதல், இயம்பல், விளம்புதல் எல்லாம் வந்து சொல்லுதல் என்பதற்கான கரெக்டான பொருள். தூய்த்தல் என்பது இதில் வராது. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். மாதங்கம், வாரணம், களிறு இது எல்லாமே வந்து யானையை குறிக்கும். மாதங்கம், வாரணம், களிறு எல்லாமே யானையை குறிக்கும். அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, இது வந்து அங்கு துள்ளி குதிக்குது கன்று குட்டின்னு. இதில் வந்து இயல்பு நவிற்சி அணி, அதாவது தன்மை நவிற்சி அணி, இயல்பு நவிற்சி அணியில் புக்கில் வந்து எக்ஸாம்பிளாக கொடுத்துருப்பாங்க இந்த லைன். ஓகேங்களா? ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு. வீட்டுக்கு வெள்ளை அடித்தான், இந்த வெள்ளை. ஓகேங்களா? இந்த இல்லு பெரிய இல்லு வரணும். வீட்டுக்கு வெள்ளை அடித்தான். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டறிக. லிட்ரேச்சர்னா இலக்கியம், லிட்ரேச்சர்னா இலக்கியம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் எழுதுக. காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் அறிதல். கம்யூனிசம் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் பொது உடைமை. கம்யூனிசம் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் பொது உடைமை.
பிழை திருத்தம். சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறி. காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்ளலாம். சந்தி பிழையை பொறுத்த வரைக்கும் கசதப ஞாபகம் வச்சிருக்க சொல்லியிருக்கேன். காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் சா வருதா, இதுக்கு முன்னாடி இச்சு, இங்கே கா வருதா, அதாவது கோ என்பது கா வரிசை, அதற்கு முன்னாடி இக்கு மிகுந்திருக்கு. கசதப முன் வல்லினம் மிகும். நாலுமே வந்து ஆராய்ஞ்சு பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. ஒலி மரபு சொல்லை கண்டறிக. கூகை குழறும், கூகை குழறும், குயில் கூவும், மயில் அகவும், புறா குணுகும். அப்போ கூகை குழறும் என்பதுதான் கரெக்டு. அடுத்து மரபு பிழைகள். குணுகும்ன்றதுக்கு வந்து புறா, புறா குணுகும், குயில் கூவும், மயில் அகவும், கூகை குழறும். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிதல். சொல்லின் பொருள் அறிந்து பொருந்தா சொல்லை கண்டறிந்து எழுதுக. நச்சரவம். சொல்லின் பொருள் அறிந்து பொருந்தா சொல்லை கண்டறிக. நச்சரவம்னா பாம்பு. கான், வல்லை, அரண் இது எல்லாமே காட்டை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள். நச்சரவம் என்பது பாம்பு. அப்போ பொருந்தா சொல் சீதான். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. தோன்றல், கெடுதல், திரிதல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விகார புணர்ச்சியோட டைப்ஸ், 3 டைப்ஸ். ஓகேங்களா? தோன்றல், திரிதல், கெடுதல். வல்லினம் என்பது வேற ஒரு இனத்தில் வரக்கூடியது. வல்லினம் மெல்லினம் இடையினத்தில் வரக்கூடியது. தோன்றல், கெடுதல், திரிதல் என்பது விகார புணர்ச்சியோட வகைகள். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. கேரளா, ஆந்திரா, கர்நாடகம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடோட பக்கத்து ஸ்டேட். இலங்கை என்பது ஒரு தீவு, நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஓகேங்களா? அடுத்து சிறுவன் எதிர்பாலினத்தை குறிக்கும் சொல் சிறுமி. சிறுவன் எதிர்பாலினத்தை குறிக்கும் சொல் சிறுமி. அடுத்து தோழி எதிர்பாலினம் தோழன். தோழி எதிர்பாலினம் தோழன். சம்டைம்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, நம்ம மண்டையை போட்டு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டாக யூஸாகவே நமக்கு ஆன்சர் வந்துடும். ஒரு சில டைமில் ஈஸியாக கொடுத்து கூட நம்மளை டென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும், இதுவா அதுவான்னு சொல்லிட்டு. அதனால் யோசிச்சு ஆன்சர் பண்ணுங்கள். மேலவர் அதோட எதிர்ச்சொல் கீழவர். மேலவர் அதோட எதிர்ச்சொல் கீழவர். pirithuezhuthuga. மாசற, மாசு ப்ளஸ் அற, மாசற, மாசு ப்ளஸ் அற, மாசற. இங்கே இச்சு. ஓகேங்களா? இச்சு ப்ளஸ் ஆ வந்து என்னவா மாறும்? சாவா மாறிடும். ஓகேங்களா? அடுத்து தம் ப்ளஸ் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தம்முயிர். இம்மு ப்ளஸ் ஊ வந்து மூவா மாறிடும், தம்முயிர். அடுத்து சேர்த்தெழுதுக. அடிக்கும் ப்ளஸ் அலை, அடிக்கும் அலை. இம்மு ப்ளஸ் ஆவா என்ன ஆகும்? இங்கே மாவா மாறும். அடிக்கு இம்மு ப்ளஸ் ஆ மாவா மாறிடும். ஓகேங்களா? அடுத்து பத்தியிலிருந்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடுக்க. எப்பவுமே இந்த பத்தி கொஷின்ஸ்லாம் படிக்கும்போது நல்லா படிச்சுக்கோங்க, படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்கள். ஏன்னா இதுதான் இருக்கிறதுல ஈஸியான டாபிக். ஓகேங்களா? 5 கொஷின்ஸ் ஈஸியாக நம்ம எடுக்கலாம் படிக்காமலேயே. கப்பல் பல்வேறு வகையான உறுப்புகளை கொண்டது. எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் போன்றவை கப்பலின் உறுப்புகள் சிலவாகும். கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரம் எறா.
எனப்படும். குறுக்கு மரத்தை பருமல் என்பர். கப்பலை செலுத்துவதற்கு உரிய திசையில் திருப்பதற்கு பயன்படும் முதன்மை கருவி சுக்கான். கப்பலை நிலையாக ஓரிடத்தில் நிறுத்தி வைக்க உதவும் உறுப்பு நங்கூரம். சமுக்கு என்னும் ஒரு கருவியும் கப்பலில் பயன்படுத்தினர் என்று கப்பல் சாஸ்திரம் என்னும் நூல் கூறுகிறது. இப்போ இதை கொஷின் நல்லா பேராகிராஃப் படிச்சுட்டு அதை என்ன சொல்லியிருக்காங்கன்னு மைண்டில் நம்ம ஏற்றிக்கிட்டு நம்ம கொஷினுக்கு ஆன்சர் பண்ணணும். கப்பலின் முதன்மையான உறுப்பு எறா. கப்பலின் முதன்மையான உறுப்பு எறா. கப்பலை செலுத்துவதற்குரிய திசையில் திருப்பதற்கும் பயன்படும் கருவி சுக்கான். கப்பலை நிலையாக ஓரிடத்தில் நிறுத்தி வைக்க நங்கூரம். அடுத்து கப்பலின் குறுக்கு மரத்தின் பெயர் பருமல். கப்பலின் குறுக்கு மரத்தின் பெயர் பருமல். கப்பல்களில் பயன்படுத்தும் ஒரு கருவி கப்பல் சாஸ்திரம் கூறும் நூல் சமுக்கு. இப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த 5 கொஷின் ஈஸி. பத்தியை கரெக்டாக படித்து, நீங்கள் பத்தியை கரெக்டாக படிக்கலனா கூட பரவாயில்ல, கொஷின் படித்த பிறகாவது நீங்கள் அந்த பத்தியை போயிட்டு நல்லா அது எங்கே இருக்குதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர். ஏனையோர்னா இங்கே பன்மை, நிறைய பேர் இருக்காங்க. பிழைத்தனர் என்பது பன்மையில் முடிஞ்சிருக்கு. ஒருமையில் ஸ்டார்ட் பண்ணால் ஒருமையில் தான் முடியணும், பன்மையில் ஸ்டார்ட் பண்ணால் பன்மையில் தான் முடியணும். சொல்லையும் பொருளையும் பொறுத்துக. வன்மைனா அதுக்கு சொல்லையும் பொருளையும் பொறுத்த சொல்லியிருக்காங்க. ஈகை, இந்த இன்னு வந்தால் ஈகை. மேதைனா அறிவு நுட்பம், புரைனா குற்றம், மெய்னா உடல். வன்மை இங்கே பெரிய இன் வந்திருக்கு, அதனால் ஈகை வரும். சின்ன இன் வந்தால் அதுக்கு வந்து வேறு மீனிங். ஓகேங்களா? இங்கே வந்து அது ஈகை. மேதைனா அறிவு நுட்பம், புரைனா வந்து குற்றம், மெய்னா வந்து உடல். அடுத்து சொல் பொருள் பொருத்துக. முகில் மேகம், காளான் யமன், மெத்த மிகவும், சேகரம் கூட்டம். முகில்னா மேகம், காளான்னா யமன், மெத்தனா மிகவும், சேகரம்னா கூட்டம். அடுத்து சொல் பொருள் பொருத்துக. பொலம்னா அழகு, கல்னா மலை, மல்லல்னா வளம், செருனா வயல். பொலம்னா அழகு, கல்னா மலை, மல்லல்னா வளம், செருனா வயல். அடுத்து சொல் பொருள் பொருத்துக. ஈரம் இரக்கம், நாணம் வெட்கம், முழவு இசைக்கருவி, செஞ்சொல் திருந்திய சொல். ஈரம்னா இரக்கம், நாணம்னா வெட்கம், முழவுனா இசைக்கருவி, செஞ்சொல்னா திருந்திய சொல். பிழை திருத்துதல். இந்த கொஷின் வந்து கண்டிப்பாக 2 கொஷின்ஸாவது கேட்குறாங்க. ஒரு ஒரு பிழை திருத்துதல். ஓர் வந்து உயிர் எழுத்துக்கு முன்னாடி வரணும், ஒரு வந்து மெய் எழுத்துக்கு உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி வரணும். ஒவ்வொரு கொஷின் பேப்பர்லையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஏன்னா இது எல்லா கொஷின் பேப்பர்லையும் வருது. அப்போ முக்கியமான டாபிக். ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். ஈ என்பது உயிர் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பா என்பது உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க. நா என்பது உயிர்மெய் எழுத்து, அதுக்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்து நீங்கள் ஆன்சர் சூஸ் பண்ணுங்கள். ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. கூ என்பது உயிர்மெய் எழுத்து, ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆ என்பது உயிரெழுத்து, ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து பிழை திருத்துதல். சரியான பதிலை தேர்ந்தெடு. ஓர் உயிர். பாருங்க, கிட்டத்தட்ட 3 கொஷின் கேட்டாங்க. ஊ என்பது உயிரெழுத்து, அதுக்கு முன்னாடி ஓர் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்பது பொருள். இங்கே வந்து சொற்கள் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, நம்ம கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி எழுதணும். சரியான தொடரை தேர்ந்தெடு. இதுவும் அதுபோல தான். 4 ஆப்ஷனுமே படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். சொற்களை ஒழுங்குபடுத்துக, சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இதெல்லாம் தமிழர்களின் பண்பாட்டு கூற்றுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். தமிழர்களின் பண்பாட்டு கூற்றுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த செய்யுள்ள வரும் இந்த லைனு. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். இது பழம் அன்று, இவைகள் பழங்கள் அல்ல. இது ஒருமை, அப்போது அன்றுல முடியணும். இவைகள் பன்மை, அல்லல முடியணும். இதுதான் கரெக்டு. அடுத்து பொருத்தமான பொருளை தேர்வு எழுதுக. குளவி, குளவினா ஒரு வகை பூச்சி, குழவினா குழந்தை. இங்கே கரெக்டாக இருக்குது பாருங்கள். குளவினா ஒரு வகை பூச்சி, குழவினா குழந்தை. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நல்கினால்னா கொடுத்தால், நல்கினால்னா கொடுத்தால். அடுத்து பின்வரும் மரபு தொடரை இணையான பொருளோடு பொருத்துக. கண்ணை மூடிக்கொண்டு, கண்ணை மூடிக்கொண்டுனா ஆராய்ந்து பாராமல், ஆராய்ந்து பாராமல் ஒரு விஷயத்தை செய்கிறது. கலைச்சொல் பொறுத்து. மைத், மைத்னா தொன்மம், ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல், டெர்மினாலஜி கலைச்சொல், ஆர்டிஃபேக்ட்ஸ் கலைப்படைப்புகள். மித்துனா தொன்மம், ஆஸ்தட்டிக்ஸ் அது வந்து அழகியல், டெர்மினாலஜி கலைச்சொல், ஆர்டிஃபேக்ட்ஸ் கலைப்படைப்புகள். அடுத்து சரியான இணையை கண்டறிக. ரினைசன்ஸ் மறுமலர்ச்சி, ரினைசன்ஸ் மறுமலர்ச்சி. அடுத்து கலைச்சொற்கள் அறிதல். தவறான இணையை கண்டறிக. சிக்கன் சூப் காய்கறி வடிச்சாறு, சிக்கன் சூப் காய்கறி வடிச்சாறு. சாரிங்க, இங்கே தவறான இணை தான் சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ இது தவறு. சிக்கன் சூப்னா காய்கறி வடிசாறு வராது. ஓகேங்களா? மிசைல் ஏவுகணை, செலைன் சாயில் கலர் நிலம், காம்பினேஷன் புணர்ச்சி, இது எல்லாமே கரெக்டு. இது தவறான ஒன்று. அடுத்து கூற்று காரணம் சரியா தவறா? செப்பலோசை வெண்பாவிற்குரியது. திருக்குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்துள்ளன. இருவர் உரையாடுவது போன்ற ஓசை செப்பலோசை. இருவர் உரையாடுவது போன்ற ஓசை செப்பலோசை. கூற்றும் சரி, காரணமும் சரி. கூற்று காரணம் சரியா தவறா? ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓர் எழுத்து ஒரு மொழி என்பர். ஒரு எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதே ஓர் எழுத்து ஒரு மொழி என்பர். மீ என்னும் ஓர் எழுத்து ஒரு மொழி மேகம் என்று பொருள் தரும். இதில் கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து கூற்று காரணம் சரியா தவறா? சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்களை பகுபதங்கள் என்பர். சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்களை பகுபதங்கள் என்பர். பகுபத உறுப்புகள் 5 வகைப்படும். பகுபத உறுப்புகள் 6 வகைப்படும். இங்கே வந்து என்ன சொல்லியிருக்காங்க? 5ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை, சாரியை, விகாரம்னு 6 இருக்குது பகுபத உறுப்புகள். அடுத்து குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. சின்ன சூ வந்தா சுடுதல், பெரிய சூ வந்தா தீக்காயம். சுடுனா சுடுதல், சூடுனா தீக்காயம். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு தருக. தொடு தொட்டு பார்த்தல், தோடுனா காதில் அணியக்கூடிய அணிகலன். அடுத்து இரு பொருள் தருக. அணினா அழகு, அணினா அணிகலன். அணினா அழகு, இன்னொரு அணி அணிகலன். இரு பொருள் தருக. திங்கள்னா மாதம், இன்னொன்று வந்து சந்திரன். திங்கள்னா மாதம், இன்னொன்று சந்திரன். இரு பொருள் தருக. தாரணினா வையம் உலகம், வையம் உலகம் தாரணி. அடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல். அப்துல் கலாம் அவர்கள் இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்றவர். இது வந்து இறந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க. அப்துல் கலாம் அவர்கள் இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது பெற்றவர். அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. சோறு கொதி வந்தது, சோறு கொதி வந்தது. அடுத்து சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. எலி வலையானாலும் தனி வலை வேண்டும், எலி வலையானாலும் தனி வலை வேண்டும். அடுத்து நீ படிக்கலைன்னா ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க. டேஷ் நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சுக்க. அதனால் இங்கே வந்து அதனால் இணைப்புச் சொல் யூஸ் பண்ணணும். அடுத்து அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். டேஷ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஏனெனில் அதிக அளவில் மரங்கள் வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு ஆதாரம். இணைப்பு சொல் கரெக்டாக யூஸ் பண்ணணும். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. டேஷ் சொற்களை பேச வேண்டும். எப்படி சொற்களை பேச வேண்டும், எப்படி சொற்களை பேச வேண்டும். சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் யாவை? கண்டிப்பாக வழிவிட வேண்டிய வாகனங்கள் யாவை? சரியான வினாச்சொல் தேர்ந்தெடு. மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது யாது? மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது யாது? பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடு. சரியான காலத்தை தேர்ந்தெடு. அங்கு வருவீர்கள், இது வந்து எதிர்காலம். அங்கு வந்தீர்கள் இறந்த காலம். அங்கு வருவீர்கள் எதிர்காலம். அங்கு வருவீர்கள் எதிர்காலம். இதில் அங்கு வருவீர்கள் எதிர்காலம்னு கரெக்டாக கொடுத்துருக்கிறது ஏ மட்டும்தான். அடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல். பார்த்திபனும் பாரதியும் பள்ளியை அடைந்தனர். இது வந்து இறந்த காலம். பார்த்திபனும் பாரதியும் பள்ளியை அடைந்தனர். அவங்க போய் அடைஞ்சிட்டாங்க, அப்போ அது இறந்த காலம். அடைவார்கள் அப்படின்னா இது வந்து எதிர்காலத்தில் வரும். பின்வரும் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. உழவர்கள் வயலில் இறங்கினார்கள். உழவர்கள் வயலில் இறங்கினார்கள் என்பது எழுத்து வழக்கு. உழவர்கள் வயலில் இறங்குறாங்க.
இறங்குறாங்க, இறங்குறாங்க, இறங்கிட்டாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேச்சு வழக்கு. உழவர்கள் வயலில் இறங்கினார்கள் என்பது எழுத்து வழக்கு. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். பாரதிதாசனின் சிறந்த படைப்பு குடும்ப விளக்கு. பாரதிதாசனின் சிறந்த படைப்பு குடும்ப விளக்கு. பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. சரியாக சொன்னாய், சரியாக சொன்னாய். அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சரியானதை கண்டறிக. அவன் தலையணையில் படுத்தான். அவன் தலையணையில் படுத்தான் என்பது எழுத்து வழக்கு, கரெக்டாக கொடுத்துருக்காங்க. பேச்சு வழக்கிலிருந்து எழுத்து வழக்கு ஃபார்ம் பண்ணணும். விளக்க வந்து விளக்கு, விளக்க விளக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கு, இது எழுத்து வழக்கு. அடுத்து சரியான நிறுத்தற்குறிகளை உடைய விடையை கண்டறிக. இப்படியும் நடக்குமா என்ன? இங்கே பாருங்கள், கரெக்டாக மேற்கோள் கொடுத்துருக்காங்க, கேள்விக்குறி கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் அப்சர்வ் பண்ணுங்கள். அடுத்து சரியான நிறுத்தற்குறிகளை உடைய விடையை கண்டறிக. யார் நீ என கேட்டான் கணியன். யார் நீன்னு ஒற்றை மேற்கோளில் கொடுத்துட்டு இங்கே புல் ஸ்டாப் வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்து நிறுத்தற்குறிகளை அறிதல். தம்பி கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா? இது மேற்கோளில் கொடுத்துட்டு தம்பிக்கு கம்மா கொடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி கிடைக்குமான்னு லாஸ்ட்டாக கேள்விக்குறி கொடுத்துருக்காங்க. இத்தனையும் வந்திருக்கு, இதை செக் பண்ணிக்கோங்க. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. மயிலாப்பூருக்கு மயிலை, மயிலாப்பூருக்கு மயிலை, மன்னார்குடிக்கு மண்ணை, மன்னார்குடிக்கு மண்ணை. இந்த டாபிக் ஃபினிஷ் பண்ணியிருக்கு, செக் பண்ணி பாருங்கள் பிளேலிஸ்ட்டு. ஊர் பெயர் மருவை கண்டறிக. நாகப்பட்டினத்துக்கு நாகை, நாகப்பட்டினத்திற்கு நாகை, புதுக்கோட்டைக்கு புதுகை வரும், புதுச்சேரிக்கு புதுவை வரும். ஓகேங்களா? 50க்கும் மேற்பட்ட ஊர் பெயர்கள் கொடுத்துருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணியிருக்கேங்க. நம்ம சேனலில் நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வீடியோஸு, டெஸ்ட்டு, தென் வந்து கொஷின் பேப்பர் ரெஃபரன்ஸ்னு எல்லாமே போயிட்டுருக்கு. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.